நாம் தமிழர் கட்சியில இருந்து காளியம்மாள் வெளியில வந்துட்டாங்க. சோ இவங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இது சம்பந்தமா டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாட்டுல அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த நிலைமையில இப்பல இருந்தே அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. குறிப்பா தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மாற்று கட்சியில இருந்து பெரிய பெரிய ஆட்கள் கட்சிக்குள்ள வராங்க. இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சியில இருந்த முக்கியமான நிர்வாகியான காளியம்மாள் இப்ப அந்த கட்சியில இருந்து வெளியில வந்திருக்காங்க. இவங்க கட்சியில இருந்து விலக போறாங்க அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சியில இருக்க நிர்வாகிகள் பலரும் எதிர்பார்த்து இருந்தாலும் கட்சியோட அடிமட்ட தொண்டர்களுக்கு காளியம்மாளோட முடிவு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல காளியம்மாள் அடுத்து எந்த கட்சியில சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இப்போ சோசியல் மீடியால தீயா பரவிக்கிட்டு இருக்கு. காளியம்மாள் நாம் தமிழர் தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் தேசியத்தை நோக்கி என்னோட பயணம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சோ அப்படி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்துல இவங்க இணையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா தளபதி தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணோட இரு கண்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது காளியம்மாள் தாவேக்கால இணையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. காளியம்மாள் மட்டும் இல்லாம அவங்களோட ஆதரவாளர்கள் எல்லாருமே தாவேக்கால இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை இவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்படலாம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.